வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. இறைவன் காப்பாற்றுவாரா மாட்டாரா அப்படின்ற சந்தேகம் வரும்போது இறைவனே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறது தான் சரணாகதியா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மகரிஷி அவர்கள் மனிதர்கள் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்றால் மனிதனை பற்றி, சமுதாயத்தை பற்றி, இயற்கையை பற்றி, அதாவது இறைவனை பற்றி முழுமையாக அறிந்திருக்க வேண்டும் என கூறித்தான் அகத்தாய்வு பயிற்சிகளை அத்தனை விளக்கங்களையும் கொடுக்கிறார்கள். இறைவனை பற்றிய முழு விளக்கம் கிடைக்காத போது இந்த சந்தேகம் வருவது இயல்புதான். இறைவன் காப்பாற்றுவாரா மாட்டாரா என எப்ப சந்தேகம் வந்து விட்டதோ அப்பொழுதே அது முழு நம்பிக்கையின் வெளிப்பாடாக இல்லை. எல்லாம் அவன் செயல் என்ற முழு நம்பிக்கையுடன் வாழ்வதே பக்தி மார்க்கத்தின் அடிப்படை கருத்து. சரணாகதி. சரணம் என்றால் அடைக்கலம், ஆகதி என்றால் அடைதல். நம்முடைய கொண்டு வந்த அந்த பாவ பதிவுகள் அகலவும் தவறுகளை திருத்தவும் இறைவனிடம் அடைக்கலம் புகுவதே சரணாகதி என புராணங்கள் கூறுகின்றன. சரணாகதி என்றால் எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொள்வார் என இருப்பது அல்ல. சும்மா இருந்துவிட்டால் என் பசியை போக்க தேவையான உணவு தானாக என் வாயில் வந்து விழுந்து விடுமா என்ன? சரணாகதி தத்துவத்தில் கூறப்பட்ட ஒரு அங்கம் இறைவனுக்கு அனுகூலமான செயல்களை, அதாவது எது தர்மமோ நியாயமோ அதன்படி வாழ்தல், அறத்தின்படி வாழ்தல். நாம் சரியான செயலை செய்யும் பொழுது இறைவன் அவசியம் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை கொள்ளுதல். அதுவும் காலக்கெடு நிர்ணயம் செய்யாமல், எனக்கு 2 வருஷத்துக்குள்ள இது போயிடணும் என்று நாம் காலத்தை நிர்ணயம் செய்யாமல் நம்பிக்கை கொள்ளுதல், அதுவும் சந்தேகம் இல்லாமல் இறைவனை வேண்டுதலே சரணாகதி. இந்த ரமணர் அவர்கள் சரணாகதி என்றால் சுய கட்டுப்பாடு என்று விளக்கம் கொடுக்கிறார்கள். குறிப்பாக நான் தான் செய்கிறேன் என்ற தன்முனைப்பு, அகங்காரம் இல்லாமல் நான் ஒரு கருவி, இறைவன்தான் எல்லா செயல்களையும் செய்கிறான் என்ற உணர்வில் கட்டுப்பாட்டோடு இருப்பதே சரணாகதி.
இறைவன் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை தேவை. ஆனால் நாம் சரியாக என்ன வேண்டுமோ அதற்கு ஏற்ற செயல்களை செய்திருக்கிறோமா என்பதுதான் முக்கியம். மகரிஷி அவர்கள் தவறு இழைத்துவிட்டு பின் பரமனை வேண்டுவதால் என்ன பயன் என சிந்திக்க வைக்கிறார். அதே சமயம் சிற்றறிவு கேட்டால் பேரறிவு கொடுக்கும் என்று மகரிஷி கூறியிருக்கிறார்கள். என்ன அர்த்தம்? நாம் இதுவரை செய்த செயல்களே இப்ப நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம். இப்பொழுது நான் செய்து கொண்டிருக்கிற செயல்களே எனது எதிர்கால இன்ப துன்பத்தை நிர்ணயம் செய்கிறது என்பதுதான் இயற்கை. இதுவே இயற்கை இறைவனின் நியதியாகும். இதை உணர்ந்து பிறருக்கு துன்பம் கொடுக்காமல் நாம் வாழ்ந்தால் நமக்கு துன்பம் வராது என்ற நீதியை மறவாது நினைவில் வைத்துக்கொண்டு நமது கடமைகளை துன்பம் தராத அளவிலே சரிவர செய்து கொண்டே அதனால் வரும் விளைவுகளை இன்பமோ துன்பமோ இறைவனின் அருளாக ஏற்றுக்கொண்டு வாழ்வதே நாம் ஆனந்தமாக வாழ்வதற்கான வழிமுறை. அதை உணராமல் விதியை எண்ணி வீழ்ந்து போகாமல் மாறணும். அறவழியில் கடமை செய்தால் உயர்வோம் என்பதை மனதில் ஏற்றணும். இதை எளிதாக செய்ய தேவையான மனோசக்தியை தருவது அகத்தவம். சரியான பாதையை காட்டுவது அகத்தாய்வு. மகரிஷி கொடுத்திருக்கிற இந்த பயிற்சிகளை நாம் ஒழுங்காக செய்தால் நம்முடைய செயல் நல்லதாக இருக்குமேயானால் அதன் விளைவாக வரக்கூடிய அந்த வாழ்க்கையும் நமக்கு இனிமையாகவே அமையும். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.